பெரும்பாக்கம் பகுதி மக்களுக்கு ஒரு நற்செய்தி. பெரும்பாக்கம் பகுதி மக்களுக்கு மட்டும் இல்லை, பெரும்பாக்கம் பகுதி சுற்றி இருக்கிற பல ஊர்களுக்கும் ஒரு நற்செய்தி தான். ஏன்னா இந்த பகுதியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எதனா ஒரு பெரிய அறுவை சிகிச்சைக்காகவோ இல்லை ஒரு மருத்துவமனை போகணுன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று குரோம்பேட்டை போகணும், இல்லைன்னா ராயப்பேட்டை, இல்லை சென்ட்ரல், இது மாதிரி கொஞ்சம் வெகு தொலைவில் தான் போகணும். இங்கே பெரும்பாக்கம் பகுதியில் வந்து நிறைய வீடுகள்லாம் வந்ததுக்கப்புறம் மக்கள் தொகை அதிகரித்த உடனே பல பேர் வந்து மனு கொடுத்தாங்க. என்னென்னா இந்த ஏரியாவுக்கு மருத்துவமனை வேணும்ன்ட்டு. ஆல்ரெடி நம்ம பகுதியில் வந்து ஒரு மருத்துவமனை இருக்குது, அது சுகாதார நிலையம் தான். பட் அங்கே போதியமான மருந்துகள் வந்து நமக்கு தேவைப்படுற மருந்துகள் கிடைக்காது, அறுவை சிகிச்சை அங்கே பண்ண மாட்டாங்க. அது சுகாதார நிலையம் தான். அவங்களும் தினந்தோறும் பல பிரச்சனைகளை வந்து சமாளித்து தான் இருக்கிறாங்க இந்த குறைகளால், மருத்துவமனை இல்லைன்றதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்து அரசு வந்து நம்ம பகுதியில் வந்து மருத்துவமனை கட்டணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு அது நிதியெலாம் ஒதுக்கி இப்போ பார்த்தீங்கன்னா கட்டின்னு இருக்காங்க. கட்டி அது எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து முடிஞ்சிருச்சு. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அந்த மருத்துவமனையோட டோட்டலாக நிலப்பரப்பு எவ்வளோன்னு பார்ப்போம். அந்த மருத்துவமனை கட்டுறதுக்கு எவ்வளோ இடம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி பதினாறு லட்சம் சதுரடி பரப்பு வந்து இடம் ஒதுக்கியிருக்காங்க. அந்த சைஸில் தான் மருத்துவமனைக்காக இடம் ஒதுக்குனாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் சதுரடி பரப்பில் வந்து பில்டிங் கட்டுறாங்க. ரெண்டு லட்சம் ரெண்டு புள்ளி பதினாறு லட்சம் சதுரடி கொடுத்த இடத்துல ஒரு லட்சம் சதுரடி பரப்பில் தான் வந்து பில்டிங் கட்டுறாங்க. அந்த பில்டிங் கட்டுறோடைய செலவு எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க அந்த பில்டிங்காக. எத்தனை மாடி கட்டுறாங்க பார்த்தீங்கன்னா ஆறு மாடி கட்டுறாங்க. ஆறு மாடிக்கு வந்து பில்டிங் வருது. ஆறு மாடியில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு படுக்கைகள் பெட்டு போடுற மாதிரி வசதியுடன் கட்டுறாங்க. அந்த பில்டிங் வந்து கட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள படுக்கறைகள் வந்து இரநூத்தி அறுபத்தி ரெண்டு படுக்கறைகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஒவ்வொரு மாடியும் பார்த்தீங்கன்னா ப பதினாறாயிரத்தி எழுநூற்றி பதினாலு சதுரடி. ஆறு மாடியில் ஒவ்வொரு மாடியும் பதினாறாயிரத்தி எழுநூற்றி பதினாலு சதுரடி வந்து அமைக்கும் அப்படின்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை பிரிவு தனியாக இருக்கும், பொது பிரிவு தனியாக இருக்கும், அவசர பிரிவு தனியாக இருக்கும், டயலெக்ஸ் தனியாக இருக்கும். அது மாதிரி தனித்தனியாக வந்து கட்டுறாங்க. அந்த பில்டிங்லாம் தனித்தனியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து அந்த பில்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ என்னென்னா கூடுதலாக அவங்களுக்கு வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. எவ்வளோனா இருபத்தி ரெண்டு கோடி வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. எதுக்காக அந்த இருபத்தி ரெண்டு கோடி ஒதுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கும் பல பகுதியில். அதில் பெரும்பாக்கம் பகுதியும் ஒரு பகுதி தான் அதிகமாக இங்கே நிற்கும். அதனால் இப்போ அவங்க எல்லா இடத்துலையும் நின்னாலும் அந்த மருத்துவமனையில் தண்ணி நிற்கக்கூடாது. அதுக்காக என்ன பண்ணிக்கிறாங்கன்னா தரமட்டம் வந்து மூணு அடி ஏற்றி கட்டணும். அந்த நம்மளுடைய தரமட்டத்துலேருந்து மூணு அடி ஹாஸ்பிட்டல் டோட்டலாகவே ஏ மேலே ஏறி இருக்கணும். அதுக்கு அதுக்கும் அந்த முதல்ல சொன்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி பதினாலு லட்சம் சதுரடி பரப்பு அந்த அளவுக்கு சுற்றி ஏழு அடியில் மதில் சுவர் வந்து போடுறாங்க. அந்த மதில் சுவர், அதுக்கப்புறம் மதில் சுவரை சுற்றி லைட்டு, உள்ளே போடுற சாலைகள் இதற்கெல்லாம் சேர்த்து இருபத்தி ரெண்டு கோடி வந்து தயாரித்து அரசுகிட்ட கொடுத்துருக்காங்க. அதுக்கு நிதியம் வந்து ஜூன் மாதத்தில் வந்து ஒதுக்கப்படும் என தகவல் வந்தது. இந்த மொத்தமாக முடிஞ்சு இன்னும் நாலு மாதத்தில் வந்து இந்த பணிகள் முடிக்கப்படும் அப்படின்னு பொது பொதுப்பணித்துறை வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நாலு மாதம் கழித்து நமக்கு வந்து அது பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மருத்துவமனை வந்து திறந்தால் நம்மளுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.